சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். இன்று சனீஸ்வர பகவானை பற்றிய பாடல் இதோ. சனீஸ்வர பகவான் மிகவும் நல்லவர். ஏழரை சனி ஆண்டு காலம் இருப்பவர்கள் சனீஸ்வர பகவானை இந்த பாடல் பாடி தினமும் வழிபடுங்கள். கர்ம வினைகள் குறையும். எந்த தொல்லையும் உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. நன்றி. கரியவனே கருநீலம் உடையவனே, கரியவனே கருநீலம் உடையவனே, காகத்தை வாகனமாய் பெற்றவனே, கர்ம வினை தீர பரிபாலனை செய்பவனே, ஈஸ்வர பட்டம் பெற்ற சனீஸ்வரனே. கரியவனே கருநீலம் உடையவனே, காகத்தை வாகனமாய் பெற்றவனே, கர்ம வினை தீர பரிபாலனை செய்பவனே, ஈஸ்வர பட்டம் பெற்ற சனீஸ்வரனே. ஒன்பது கோள்களுள் ஒன்றானவனே, ஒருவரையும் விடாது பிடிப்பவனே. ஒன்பது கோள்களுள் ஒன்றானவனே, ஒருவரையும் விடாது பிடிப்பவனே, கேடு செய்பவரை அலற விடுபவனே, உனை துதிப்பவரை அரவணைப்பவனே. கேடு செய்பவரை அலற விடுபவனே, உனை துதிப்பவரை அரவணைப்பவனே. கரியவனே கருநீலம் உடையவனே, காகத்தை வாகனமாய் பெற்றவனே, கர்ம வினை தீர பரிபாலனை செய்பவனே, ஈஸ்வர பட்டம் பெற்ற சனீஸ்வரனே. நல்மதி உள்ளோர்க்கும் சிவ பக்தருக்கும் கேடில்லா வாழ்க்கையை தருபவனே. நல்மதி உள்ளோர்க்கும் சிவ பக்தருக்கும் கேடில்லா வாழ்க்கையை தருபவனே. சூரியனின் தவ புதல்வனே சனீஸ்வரனே, மெதுவாக நீ நடந்து விரைவாக பிடிப்பவனே. சூரியனின் தவ புதல்வனே சனீஸ்வரனே.
மெதுவாக நீ நடந்து விரைவாக பிடிப்பவனே, கரியவனே கருநீலம் உடையவனே, காகத்தை வாகனமாய் பெற்றவனே, கர்ம வினை தீர பரிபாலனை செய்பவனே, ஈஸ்வர பட்டம் பெற்ற சனீஸ்வரனே. தூயவனே அண்ட சராசரங்களை வலம் வருபவனே, நீ மனமுவந்து அளித்த வரத்தால் பாமரனும் உயர்வானே. தூயவனே அண்ட சராசரங்களை வலம் வருபவனே, நீ மனமுவந்து அளித்த வரத்தால் பாமரனும் உயர்வானே. கோபத்தில் நீ பிடித்தால் குபேரனும் தாழ்வானே. உன் ஆட்சியை சொல்லவும் வேண்டுமோ? கோபத்தில் நீ பிடித்தால் குபேரனும் தாழ்வானே. உன் ஆட்சியை சொல்லவும் வேண்டுமோ? கரியவனே கருநீலம் உடையவனே, காகத்தை வாகனமாய் பெற்றவனே, கர்ம வினை தீர பரிபாலனை செய்பவனே, ஈஸ்வர பட்டம் பெற்ற சனீஸ்வரனே. கரியவனே கருநீலம் உடையவனே, காகத்தை வாகனமாய் பெற்றவனே, சனீஸ்வரனே நீ வாழ்க, நீ வாழ்க. சிவ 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 சிவ. திருச்சிற்றம்பலம். இன்று சனி.